Welcome to the show of Explorer. இதுக்கு முன்னாடி வந்து ஃபர்காட்டன் அப்படின்ற ஒரு படத்தை பற்றி பேசியிருப்போம். அதுக்கு பெருசாக வியூஸ் போலனாலுமே நல்ல ஒரு ரீச் இருந்துச்சு. நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்து போட்டிருந்தீங்க. ப்ரோ இந்த படத்தை பாருங்க ப்ரோ, இந்த படத்தை பாருங்க ப்ரோ, ப்ரோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ப்ரோன்னு சொல்லிட்டு நிறையா படங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படி சுப்ராஜ் கே பாப் அப்படின்றவர் வந்து ஒரு படத்தை வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு, a bittersweet life அப்படின்ற ஒரு படம். அது வந்து இல்லாமல் இன்னொரு 2-3 படங்கள்லாம் சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு. சரி, ஃபர்ஸ்ட் இதை கோட் பண்ணியிருக்காரு, அதனால வந்து இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். இப்போ அந்த படம் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்துச்சு அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். a bittersweet life 2005 வெளியான ஒரு கொரியன் படம். என்னடா வெறும் கொரியன் படமாக பார்க்குறியே, வேறு எதுவும் படங்கள் பார்க்குறதே அப்படின்னு கேட்காதீங்க. அடுத்தடுத்து சஜஷனில் நீங்கள் ஏதாவது வேறு படங்கள் சொன்னால் கூட அதை பார்த்துட்டு கூட நான் பேசுகிறேன். இப்போதைக்கு இந்த படத்தை பற்றி நான் சொல்கிறேன். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டான் அவர் வந்து ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறாரு. அந்த ஹோட்டலில் தான் நம்ம ஹீரோ வந்து வேலை செய்கிறாரு, கிம் அப்படின்றவர். நம்ம ஹீரோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டான் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செய்யணும். அதையும் தாண்டி ஒரு விஷயம் செய்யணும். என்ன அப்படின்னா, இப்போ இவர் வந்து போய் மரத்தை வெட்டிட்டு வா அப்படின்னாருன்னா போய் மரத்தை மட்டும் வெட்டிட்டு வரக்கூடாது. அந்த மரத்தை வெட்டி அதை கூறு போட்டு அதுக்கான வேலைகள்லாம் முடிச்சுட்டு எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு ஆள் தான் நம்ம ஹீரோ. அவர் என்ன சொன்னாலும் அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் ஹீரோ. கிட்டத்தட்ட 8 வருஷமாக அவர்கிட்ட அடியாளாக வேலை பார்க்குறாரு. இந்த மாதிரி ஹோட்டலில் எந்த பிரச்சனை வந்தாலுமே அவர் தான் முன்னாடி போய் நிற்பார். இந்த மாதிரி மற்ற விஷயங்கள், அவரோட பர்சனல் விஷயமா இருக்கட்டும், இல்லை அவரோட ஒர்க் விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே வந்து நம்ம ஹீரோ வந்து அவருக்கு ஒரு பக்கபலமாக இருப்பாப்புல. ஃபஸ்ட்டு சீனே அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாப்பிட்டுட்டு இருப்பார், போயிட்டு சொல்லுவார், இந்த மாதிரி கீழே ஒரு பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற சொன்னோன்னே நேராக வந்து ஒரு ரூமுக்கு போயிட்டு ஒருத்தனை கூப்பிட்டு வருவார். கூப்பிட்டு வந்து இப்போ நான் 3 எண்ணுவேன், அதுக்குள்ளே வந்து நீங்கள் இந்த இடத்த காலி பண்ணுங்கள், இல்லைன்னா நான் வேறு மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த 3 எண்ணோன்னே டப்பு டப்பு டப்புன்னு எடுத்து போட்டு தள்ளிடுவாங்க. என்னடா ஹோட்டலு இப்போ இது மாதிரி என்ன நடக்குதுன்ற ஃபஸ்ட்டு சீனே வந்து நமக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கும். அடியாள் அப்படின்னோடனே என்னடா இந்த மாதிரி டானா இருப்பாப்லையா, இல்லை அவருக்கு அண்டர் கிரவுண்டாக வேலை பார்ப்பாரா அப்படிலாம் கிடையாது. அந்த ஹோட்டலுக்கு கிட்டத்தட்ட எல்லாமே அவரு தான் அப்படின்ற மாதிரி அழகாக கோட் சூட்லாம் போட்டு கிளாஸாக தான் இருப்பாப்புல ஹீரோ. ஆனால் வந்து ஒரு அண்டர் கவர் டான் மாதிரி நம்ம பெரிய டானுக்கு கீழே வேலை பார்ப்பாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது அந்த டான் கூட இன்னும் பல பேர் வந்து வேலை பார்ப்பாங்க. பார்ட்னராக இருக்கலாம், இல்லை வந்து கொஞ்சம் க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஹீரோ மேலே ஒரு காண்டாக இருக்கும். என்னடா அவன் நம்ம இத்தனை வருஷம் கூட இருக்கிறோம், ஆனால் இவனுக்கு மட்டும் நம்ம சார் வந்து மரியாதை கொடுக்குறாரு, கூட உட்கார வச்சு சாப்பாடு இது பண்ணுறாரு, அவன் இருக்கும்போது நம்மளை வெளியே அனுப்புறாரு, இப்படி அவனுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறாருன்ற சில காண்டுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒரு விஷயம் படத்தில் நடக்கும். அது அப்படியே வரிசையாக நான் சொல்கிறேன். நம்ம டான் வந்து ஒரு வெளியூர் ட்ரிப்பு கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் நம்ம ஹீரோவை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த மாதிரி இதை உன்கிட்ட சொல்லணும் அப்படின்றது எனக்கு தோணலை, பட்டு உன்னை தவிர என்னால் வேறு யார்ட்டுமே சொல்லவும் முடியாது. என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டேன்னா, நான் வந்து ஒரு சின்ன பொண்ணை வந்து வச்சிருக்கிறேன். அந்த டானுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 60 வயசு இருக்கும்னு வச்சுங்களேன். அவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணை வந்து இந்த மாதிரி நான் வச்சிருக்கிறேன், வந்து நான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் வந்து அவ யாரையோ வச்சிருக்கா போல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வருது. நீ என்ன பண்ணுற, நான் ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளேயும் அவளை வந்து வேவுப்பாரு, பார்க்கும்போது அவன் யார் கூடயா இருந்தான், இந்த மாதிரி அவன் வச்சிருக்கான்னு தெரிஞ்சிருச்சுன்னா ரெண்டு பேர்த்தையும் அங்கே போட்டு தள்ளிடு, இதுதான் அவனோட வேலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு போறாரு. அதை சொல்லி முடிச்சுட்டு காரில் திருப்பி ஏறி ஃப்ளைட்டுக்கு போகிற டைமில் கூட திருப்பி சொல்கிறாரு, இந்த மாதிரி தான் இதான் மேட்ரு, முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. நம்ம ஹீரோவுமே வந்து நல்லா குளிச்சு கிழிச்சிட்டு அடுத்த நாள் போய் பார்க்க போகிறாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி அவர் வந்து டான் வந்து ப்ரெசன்ட்லாம் கொடுத்துருப்பாரு, இந்த மாதிரி இதெல்லாம் அதே மாதிரி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொடுத்துட்டு இது பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ ஹீரோக்கு அந்த பொண்ணு மேலே லைட்டாக ஒரு ஒன் சைடில் ஒரு மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிக்கும். ஒரு பொண்ணை பிடிக்கிறதுக்கான காரணம் வந்து எப்படி வேணால் வரலாம். நம்ம சும்மா அப்படி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா ஒரு பொண்ணை பிடிக்கலாம், இல்லை அவள் பண்ணுற சில விஷயங்கள் வந்து நமக்கு பிடிக்கலாம். அந்த மாதிரி க்யூட் மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, அவங்க இப்படி பண்ணும்போது அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால நமக்கு ஒரு பொண்ணை பிடிக்கலாம். அதே மாதிரி ஹீரோக்கும் வந்து அந்த பொண்ணை பார்க்கும்போது அவள் பண்ணுற சில விஷயங்கள், அவள் பேசுகிற விஷயங்கள், அவர் வந்து மியூசிக் நல்லா வாசிப்பா, அந்த மாதிரியான விஷயங்கள்னால அந்த ஹீரோக்கு வந்து லைட்டாக ஒரு கன்சர்ன் வருது இந்த பொண்ணு மேலே. இப்படி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது டான் வந்து ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி இவ யாரையோ வச்சிருக்கா, பார்த்தா போட்டு தள்ளிடு அப்படின்ட்டு. அப்போ வந்து ஹீரோக்கு வந்து ஒரு டவுட் வருது, இந்த மாதிரி அவளை ட்ராப் பண்ணிட்டு போகும்போது யாரோ போகிற மாதிரி. அப்போ டக்குன்னு போய் பார்க்குறாப்புல உள்ள ஒருத்தர் இருக்கான், போட்டு அடி அடின்னு அடிக்கிறாப்புல. அடி அடின்னு அடிச்சுட்டு அவனை போட்டு தள்ளுற அளவுக்கு போகும்போது அவ குறுக்க வந்து ஏ அடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்கிறா. அப்போ ஹீரோக்கு வந்து அவன் மேலே உள்ள கன்சர்ன்னால ரெண்டு பேரும் கான்டாக்டே வச்சுக்காதீங்க, இனிமே எந்த விஷயங்களும் பண்ணாதீங்க, தெரிஞ்சா கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு வந்துடுறாரு. இவன் என்ன அட்வைஸ் பண்ணுறான் அப்படின்றது நமக்கே வந்து தோணும், என்னடா அது அவர் தான் போட்டு தள்ள சொன்னார், இவர் நம்மளால் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு, இதனால ஏதாவது நடந்துருமா அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது தான் இன்ட்ரோல் பிளாக் வரும். இன்ட்ரோல் பிளாக் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஜிகிர்தண்டாலாம் பார்த்துருப்போம் இல்லையா, ஏன்னா ஜிகிர்தண்டாக்கு முன்னாடி வந்த படம் 2005. அந்த சீன் செட்டப்பில் ஒன்று இன்ட்ரோல் பிளாக் இருக்கும். அதை விட பிரம்மாண்டமாகவே அந்த இன்ட்ரோல் பிளாக் இருக்கும். இந்த மாதிரி டானுக்கு வந்து அந்த விஷயம் தெரிஞ்சிடும். டான் என்ன யோசிப்பாருன்னா, இந்த மாதிரி அவன் ஒருத்தனை வச்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சா போட்டு தள்ளிட்டு வர வேண்டியதானே, இவன் என்ன அட்வைஸ் பண்ணிட்டு வந்துட்டான். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 8 வருஷமா கூட இருக்கான், அவர் என்ன சொன்னாலும் அதை செய்கிறான், கண்ணை மூடிட்டு செய்வான் அப்படின்ற ஒரு ஆள் வந்து இப்போ இந்த விஷயத்துக்காண்டி விட்டுட்டு வந்துட்டானேன்ற ஒரு டானுக்கு உச்சக்கட்ட கோவம், ஒரு ஈகோ டச்சு, சொல்லி இவன் பண்ணலை அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ ஹீரோவை கூப்பிட்டு வந்து பயங்கரமான ஒரு டார்ச்சர் பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, கையை உடைக்கிறாங்க, போட்டு மண்ணில் போட்டு புதைக்கிறாங்க. மண்ணில் போட்டு புதைச்சாலும் இவங்களுக்கு தெரியும் அவன் வந்து தப்பிச்சிருவான் அப்படின்றதுக்கு அங்கேயே உட்காந்து வெயிட் பண்ணுறாங்க, இவன் எப்படி சாக மாட்டான் தப்பிச்சிருவான் அப்படின்ட்டு. அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும், என்னடா இப்படி ஒரு வன்முறை வந்து முன்னாடி எடுத்திருக்காங்களே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். அப்போ கூட டான் ஒரு விஷயம் சொல்லுவார், சரி ஓகே நீ ஏதோ ஒன்று பண்ணிட்ட, நான் சொன்னதை நீ செய்யலை, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லு, நான் அவனுக்கு வந்து இன்னொரு சான்ஸ் தரேன், உன்னை விட்டுறேன் அப்படின்ற போது ஹீரோ வந்து நினச்சிருந்தா உயிர் பயத்தை வச்சு கேட்டிருந்துருக்கலாம். நம்ம இவங்க விட்டா நம்மளை கொன்றுவாங்க, ஏன்னா அவ்வளோ அடி அடிச்சிருப்பாங்க, நம்ம விட்டாரு செத்துருவோம், பேசாம தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் ஹீரோ என்ன நினைப்பான் அப்படின்னா, நம்ம என்ன தப்பு பண்ணோம், அவள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம், இந்த மாதிரி கான்டாக்ட் வச்சுக்காதீங்க அப்படின்னு நான் இவருக்காண்டி தானே சொன்னேன், ஆனால் நம்மளை இப்படி பண்ணுறாங்கன்ற அதில் கேட்கவே மாட்டாப்ல. அப்போ வந்து போட்டதில் முடிவு பண்ணிடுவாங்க, ரைட்டு இந்த மாதிரி போட்டு தள்ளிடுங்க அப்படின்ற போது, இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இவருக்கு பிடிக்காதவங்க சில பேர் இருக்கிறாங்க. அதாவது இந்த டான் கூட நம்ம ஹீரோ சுத்துறதுனால காண்டு பிடிச்ச சில பேர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ரைட்டு நான் போட்டு தள்ளிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வன்மத்தில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கேரக்டர்ஸ்லாம் அப்படியே அப்படியே ஒன்றா சேர்ந்து அவங்க அடிக்கிறதெல்லாம் பார்க்கலாம். அப்போ ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சு சரியான ஃபைட் சீனாக இருக்கும். இந்த இன்டர்வலுக்கு அப்புறம் ஃபுல்லாக ஃபைட்டு மட்டும்தான். ஏன்னா வன்முறையை அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. என்னடா வன்முறை இல்லடா அழகு, வன்முறையே இங்கே இருக்கக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருக்கோம்னா, பட் வந்து சில பேர்த்துக்கு அது பிடிக்கும் இல்லையா, அது நம்ம தடுக்கவும் முடியாது. எனக்கெல்லாம் வந்து ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான வன்முறையை அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. செம்ம கொரியோகிராஃபாக இருக்கும். அந்த காரில் ஒரு சீன்லாம் இருக்கும் இன்டர்வலுக்கு அப்புறம். இதுக்கு மேலே அடுத்த கதையை சொன்னால் ஸ்பாயில் ஆயிரும். இது வந்து ஆரம்பத்தில் நடக்கக்கூடிய கதை. அதுக்கப்புறம் வரக்கூடிய கதை என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஹீரோ தப்பிச்சிட்டான் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வில்லனுக்கு தெரிஞ்சிடும். இப்போ அவங்களுக்குள்ள என்ன நடக்குது, இந்த மாதிரி நம்மளே கொல்ல சொல்லிட்டானே டானு, நம்ம என்ன பண்ணோன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கோவம் இருக்கும். இவருக்கு என்னன்னா, என்னடா இது நம்ம சொல்லி ஒரு விஷயம் பண்ணல, அதுக்கப்புறம் வந்து இப்போ தப்பிச்சுட்டு போயிட்டான் அப்படின்ற இவருக்கு ஒரு ஈகோ இருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கான ஒரு கேம். இப்போ வந்து கடைசியில் யார் உயிரோடு இருந்தா, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன ஆச்சு அப்படின்ற விஷயங்கள் தான் அடுத்த கதை. மெயினாக இந்த படம் வந்து யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்ஸ், இப்போ லோக்கி படங்கள்லாம் பார்த்துட்டு ப்ரோ ஆக்ஷன் படம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அந்த மாதிரியான ஆட்களுக்குலாம் வந்து இந்த படம் வந்து பயங்கரமாக இருக்கும். மெயினாக கிளைமேக்ஸ்லாம் வந்து உங்களை டிப்ரெஷனுக்கு கொண்டு போயிடும். டிப்ரெஷன் ஒன்று அழுது அப்படிலாம் கிடையாது, என்னடா இப்படி கதையை முடிச்சிட்டீங்களே, இந்த கதையை இப்படி முடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த கிளைமேக்ஸ் வந்து அமைஞ்சிருக்கும். பயங்கரமாக இருக்கும். நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பாருங்கள். இந்த படத்தை நான் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடச்சிது. அடுத்த ஆக்ஷன் படங்கள்லாம் நிறையா பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து தோணுச்சு. அடுத்தடுத்து என்னன்றது வேணால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச படங்களையும் நான் பார்த்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இல்லை நானும் எனக்கு பிடிச்ச சில படங்கள், இல்லை எனக்கு சஜஸ்ட் பண்ணுற பல படங்களை நான் பார்த்துட்டு வந்து அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அன்டில் then உங்களிடமிருந்து நான் விடைபெறேன். Okay, tata, bye bye.